السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. أم لم يعرفوا رسولهم فهم له منكرون. وقال نبينا صلى الله عليه وسلم: من حفظ سنتي أكرمه الله بأربع خصال: المحبة في قلوب البررة، والهيبة في قلوب الفجرة، والسعة في الرزق، والثقة في الدين، أو كما قال عليه الصلاة والتسليم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்தருளும் அல்லாஹ் ஒருவனுக்கே கோடான கோடி புகழ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், இப்பிரபஞ்சத்தின் பேரொளி, ஈருலகத்தின் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பிசகாமல் அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இப்புனிதமான சபையில் அமர்ந்திருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய கருணையும் ஈடேற்றமும் வற்றாமல் இன்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க முஃமின்களே, அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர்களே, நபி மீது உம்மத்தின் கடமைகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த உம்மத்திற்கு சில கடமைகள் இருக்கின்றன. நமக்கு மத்தியிலே கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய சில ஹக்குகள் இருக்கிறது. மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் இருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள், இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதற்கான கடமைகள், ஹக்குகள் இருக்கின்றன.
அதுபோல் அதைவிடவும் மேலாக சிறப்பும் மகிமையும் வாய்ந்த கடமை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மிக உன்னதமானது. அந்த கடமைகள் செய்வதில் தான் இந்த சமூகம் கொஞ்சம் கொஞ்சமல்ல, நிறையவே பின்தங்கி இருக்கிறது. அந்த கடமைகளை சரிவர இந்த உம்மத்து சரியாக முறையாக செய்தது என்றால் இந்த உம்மத்து தங்கள் வாழ்க்கையில் எல்லா துறைகளிலும் எல்லா ரீதிகளிலும் வெற்றி அடைத்துக் கொண்டே செல்வார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தோல்வி ஏற்படுவதற்கு காரணம் நம்முடைய வாழ்க்கையில் சரியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி புரிய வேண்டுமோ, எப்படி தெரிய வேண்டுமோ, எப்படி அறிய வேண்டுமோ, எந்த கோணத்தில் நபியை பார்க்க வேண்டுமோ அப்படி பார்க்காததின் விளைவுதான் இந்த சமூகம் சன்னம் சன்னமாக வாழ்க்கையில் பல சிரமங்களை, கஷ்டங்களை, நெருக்கடிகளை, சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதை நிதர்சனமாக நாம் கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த சிரமங்கள், அந்த துன்பங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டும் அகல வேண்டும். நிம்மதியும் ராகத்தும் இஸ்ஸத்தும் சகீனத்தும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர நாம் ஆட்சியாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கிட்டத்தட்ட ஒரு 4 கடமைகள் இருக்கிறது. 4 கடமைகள் இருக்கிறது. அதில் முதல் கடமை மஅரிஃபத்துர் ரசூல், பெருமானார் யார் என்பதை அறிய வேண்டும். நபி அவர்கள் யார், அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய கண்ணியம் என்ன, அவர்களுடைய அழகு என்ன, எல்லாவற்றையும் நாம் அறிய வேண்டும். சில பேர் சொல்லலாம், நான் ரசூலுல்லாவை தெரிஞ்சுதான் இருக்கிறேன், ரசூலுல்லாஹ் யாருங்கிறது தெரியுமே, அவருடைய பிறப்பு தெரியும், அவருடைய வளர்ப்பு தெரியும், அவருடைய வாலிப பருவம் தெரியும், சிறுபிராயம் தெரியும், எப்படி இஸ்லாத்தை இந்த பூவுலகத்திலே உதிக்க செய்தார்கள், பரப்பினார்கள் என்பது உட்பட அனைத்தும் தெரியும் என்று சில பேர் சொல்லலாம். நாம் தெரிந்து வைத்திருப்பது அது சரியான அறிதல் அல்ல.
நாம் எப்படி பெருமானாரை புரிய வேண்டும் தெரியுமா? நாம் எப்படி பெருமானாரை அறிய வேண்டும் தெரியுமா? சஹாபா பெருமக்கள் எப்படி பெருமானாரை தெரிந்து வைத்திருந்தார்களோ, அறிந்து வைத்திருந்தார்களோ, அதுபோல் நம்முடைய பெருமானாரை பற்றி உண்டான அந்த புரிதல் வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான் இப்படி, அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், அவர்களுடைய தூதரை பற்றி இன்னும் அறியவில்லையா என்று கேட்கிறான். அவர்களுடைய தூதரை பற்றி, ரசூலை பற்றி, நபியை பற்றி இன்னும் அறியவில்லையா? கூடவே இருக்கிறீங்க, அவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கிறீங்க, அவங்க சாதிக்குன்னு தெரியும், அமீன் தெரியும், எப்படிப்பட்டவன் தெரியும், அவங்களுடைய அஹ்லாக் என்னன்னு தெரியும். இதையெல்லாம் தெரிந்திருந்தும் கூட நீங்கள் இன்னும் பெருமானாரை அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லை. எனவே தான் அல்லாஹ் அவர்களை பார்த்து இப்படி சொல்கிறார். வேறொரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்வான், அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். நாம் யாருக்கு வேதம் கொடுத்திருக்கிறோமோ அந்த வேதக்காரர்கள் நபியை அறிந்து வைத்திருக்கிறார்கள். எப்படி அறிந்திருக்கிறார்கள் தெரியுமா? தங்கள் பிள்ளைகளை அவர்கள் எப்படி அறிந்திருப்பார்களோ அதுபோல் அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து வைத்திருக்கிறார்கள். வேதக்காரர்களுக்கு தெரியுது ரசூலுல்லாஹ் யாருங்கிறது, உங்களுக்கு தெரியலையப்பா. அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியமானவர்களே, ஏன் அல்லாஹ் இப்படி சொல்கிறார் என்றால், பெருமானாரை தெரிய வேண்டிய விதத்தில் நாம் தெரியவில்லை. இந்த சமூகம் அதில் தான் பின்தங்கி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை இந்த சமூகம் அறிந்திருந்தால் நபியை புகழ்வதற்கு ஆதாரம் கேட்காது. நபியை புகழ்வதற்கு ஆதாரம் தேவை, மௌலித் ஓதுவதற்கு ஆதாரம் தேவை. மௌலிதெல்லாம் கூடாது, அது ஷிர்கு குஃப்ர் என்று பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் ஏன் இவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னும் புரியவில்லை, இன்னும் தெரியவில்லை. சஹாபாக்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். சஹாபாக்கள் தெரிந்து வைத்திருந்த ஒரே காரணத்தினால் பெருமானாரை புகழ்வதற்கு அவர்கள் ஆதாரம் தேடவில்லை. ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு, எத்தனை எத்தனை சஹாபாக்கள் தன் வாழ்நாள் முழுக்க பெருமானாரை புகழ்வதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த சஹாபிகள் எத்தனை பேர். பெருமானாருடைய அழகை ரசித்தார்கள், அவர்களுடைய உடல் அமைப்பை ரசித்தார்கள். பெருமானாரை பற்றி பேசாத நாவுகளே இல்லை. தூங்கி எழுந்ததும் பெருமானாரை பற்றி பேசுவார்கள், அவர்களை நினைவு கூறுவார்கள். தூங்குகிற போதும் தூக்கத்திலும் பெருமானாரை பற்றி நினைவு. அல்லாஹ் அக்பர்.
எனவே தான் சொன்னேன், பெருமானாரை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் சஹாபிகளிடம் அறிய வேண்டும், வஹாபிகள் என்று அறியக்கூடாது. வஹாபிகள்ட்ட நம்ம பெருமானாரை அறிஞ்சுன்னு சொன்னா அவன் தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருவான், வலாலத்துல போயிடுவோம். சஹாபிகள்ட்ட பெருமானார் யாருங்கிறத நம்ம அறிஞ்சுன்னு வச்சுங்க, நாம ஹிதாயத்துல போயிடுவோம். நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிய வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை படியுங்கள், பெருமானாரை நாம் அறிந்து கொள்ளலாம். குர்ஆன் என்னங்க? சீரத்து நபிங்க. அது A to Z எல்லா விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். அவங்களுடைய அகலாக்கு வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. அவர்களுடைய அழகை பற்றி வேண்டுமா? குர்ஆனில் இருக்கிறது. அவர்களுடைய அந்தஸ்தை குறித்து நீங்கள் படிக்க வேண்டுமா? குர்ஆன் சொல்லுகிறது. வரஃபஅனா லக திக்ரக். எல்லா விஷயத்தையும் பெருமானாரை சார்ந்த அனைத்தும் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் அடுத்து பெருமானாரை படிக்க வேண்டும் என்று சொன்னால் சஹாபிகளிடத்தில் படிக்க வேண்டும். முதல் குர்ஆன்ல படிக்கணும், இரண்டாவது சஹாபிகளிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை அறிய முடியும். ஒவ்வொரு சஹாபாக்களும் பெருமானாரை சரியான முறையத்திலே சரியான நேரத்திலே சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்து நபி அவர்களை பயன்படுத்தினார்கள். எத்தனை எத்தனை சஹாபாக்கள் நபிகளுடைய பாசத்தை, நபிகளுடைய நெருக்கத்தை, நபிகளுடைய துஆவை எத்தனை சஹாபாக்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்காக வேண்டி எப்படி அந்த சஹாபாக்கள் நபி அவர்களை பயன்படுத்தினார்கள், வரலாறுகள் சொல்லும், நீண்டு கொண்டே போகும். ரபியா ரலியல்லாஹு நபிக்கு பணிவிடை செய்யக்கூடியவர் அவர்களே சொல்கிறார்கள், குன்து அபீத்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இரவு நேரத்திலே பெருமானாரோடு தங்கியிருந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே எழுந்து ஹாஜத்திற்காக வேண்டி சென்றார்கள். அவர்கள் எப்போதுமே உழு செய்வார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் உழு செய்கிற போது நான் தண்ணீர் ஊற்றினேன். உழுவெல்லாம் செய்து முடித்த பிறகு என்னிடத்திலே கேட்டார்கள், சல் என்று ஏதாவது கேளுங்க, நான் உங்களுக்கு தர்றேன். எந்த நேரம் அது, எந்த நேரத்தில் யார் கேட்பது என்னிடத்திலே, இந்த சந்தர்ப்பம் விட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது. இது மிகப்பெரிய பாக்கியத்திற்குரிய சிறப்பிற்குரிய ஒரு சந்தர்ப்பம், இந்த நேரத்தில் நான் கேட்பேன் என்று நினைத்து அந்த நேரத்தில் கேட்டார்கள், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, யா ரசூலுல்லாஹ்,
சொர்க்கத்துல உங்களோடு இருக்கிறத நான் கேட்கிறேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து கேள்வி கேட்டாங்க, அவங்க இருந்தாங்க, இதெல்லாம் வேற ஏதாவது உங்களுக்கு வேணுமாப்பா?
ஹுவதாக்க அவகைரதாலிக்க, வேற ஏதாவது வேணுமா? ஹுவதாக்க ஹுவதாக்க,
வேறு எதுவுமே வேண்டாம் யா ரசூலல்லாஹ், உங்க நெருக்கம் போதும் சொர்க்கத்துல. இங்க எப்படி நான் உங்களுக்கு பணிவிடை செய்கிறேனோ, உங்களுடைய நெருக்கம் பெற்றவனாக இருக்கிறேனோ, சொர்க்கத்திலும் அதே போல உங்களுடைய நெருக்கம் வேண்டும், உங்களுக்கு இது போல் பணிவிடை செய்ய வேண்டும். இதுவே, இதை தவிர வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் யா ரசூலல்லாஹ். ரபியா ரலியல்லாஹு கேட்டார்கள். சந்தர்ப்பத்தை சரியான முறையிலே பயன்படுத்தினார்கள். ஏன் தெரியுமா? பெருமானார் யார் என்பதை அந்த சஹாபி அறிந்து வைத்திருந்தார். எந்த நேரத்துல கேட்டா நமக்கு என்ன கிடைக்கும்?
பெருமானாருடைய துஆவிற்காக வேண்டி எத்தனை சஹாபாக்கள் ஏங்கினார்கள், அதற்காக வேண்டிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தார்கள்.
சஹாபிகளிடத்தில் பெருமானார் பேசிக் கொண்டிருக்கிற போது இப்படி சொன்னார்கள், என் உம்மத்திலே 70,000 பேர் எந்த கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் புகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. உகாஷா ரலியல்லாஹு எழுந்தார்கள், உகாஷா ரலியல்லாஹு எழுந்தார்கள், சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த கூட்டத்துல என்னையும் ஆக்கும்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்களேன்.
உதுல்லாஹ ஐயஜாலனி மின்ஹும். அந்த 70,000 கூட்டத்தினர்கள் எந்த கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் செல்வார்களே,
அந்த கூட்டத்துல நானும் ஒருவன் ஆகணும். எப்பேற்பட்ட ஆசை பாருங்க, யார்கிட்ட கேட்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஜஅல் மின்ஹு,
அல்லாஹும்ம ஜஅல்ஹு மின்ஹும். யா அல்லாஹ், இந்த உக்காஷாவை அந்த 70,000 கூட்டத்தில் ஒருவராக ஆக்கு.
பெருமானார் யார் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். உயர்ந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தினார்கள், உன்னதமான நோக்கத்திற்காக பயன்படுத்தினார்கள். உயிரோட்டமாக பெருமானாரை அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் இந்த சமூகம் அதை தான் கோட்டை விட்டிருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்திற்காக வேண்டிய, அற்ப விஷயத்திற்காக வேண்டிய பெருமானாரை இந்த சமூகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
உயிரோட்டமான முறையிலே பெருமானாரை நாம் பார்க்க வேண்டும். அவர்களை இன்னும் அறியாத விதத்தில் இருக்கிறோம்.
சஹாபிகள் எப்படி அறிந்தார்களோ அதுபோல் நாம் பெருமானாரை அறிய வேண்டும். இது இந்த உம்மத்தின் மீது முதல் கடமை. இரண்டாவது கடமை என்ன தெரியுமா? முஹப்பத்துர் ரசூல்.
இரண்டாவது கடமை,
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். நேசம் எப்படிங்க வரும்? ஒருவரை தெரிந்தால், அறிந்தால், அவர் யார் என்பதை புரிந்தால் தான் நேசம் வரும்.
அதனால்தான் பெருமானாரை நாம் அறிய வேண்டும். அறிகிற போது அவர்கள் மீது இஷ்கு ஏற்படும். சஹாபாக்கள் அறிந்தார்கள், முஹப்பத்து வைத்தார்கள்.
ஒருவரின் மீது நேசம் வரணும்னா நான்கு அடையாளங்கள் சொல்லுவாங்க. முதல் அடையாளம் அழகு, ஹுஸ்ன். அழகு இருந்தா நேசம் வரும். இரண்டாவது சொந்தம். இவர் யாருப்பா? இவர் பெரியம்மா, சின்னம்மா, மாமி, மச்சான், பெரியத்தான், அண்ணன், சகோதரர், இந்த உறவு, அதனால நேசம். மூணாவது உபகாரம், இஹ்சான். ஒருவர் நமக்கு உபகாரம் செய்கிற போது அவர் பின்னாடியே சுத்துவோம். என்னை தூக்கி விட்டு வருங்க, நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தேன், எனக்கு சாப்பாடு போட்டு என்னை உயர்த்தினார், என்னுடைய கஷ்டத்தை போக்கினார். நான் காசு பணம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு காசு பணத்தை கொடுத்து உதவி செய்தார். நான்காவது ஹுலுக்கை ஹசன், அழகிய நற்குணம். அழகிய நற்குணம். அவர் யாருங்க? பொறுமையானவருங்க, கோபப்பட மாட்டாரு, நல்ல குணம் உள்ளவருங்க. அதனால அவர் மீது உண்டான ஒரு நேசம், ஈர்ப்பு ஏற்படும்.
இந்த நான்கு அடையாளங்கள் ஒரு மனிதரை நேசிப்பதற்கான அடையாளம். இந்த நான்கு அடையாளங்களும் ஒரு சேர பெற்றவர்கள் தான் எங்கள் முத்து முகமது ரசூலுல்லாஹி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாருடைய அழகை நாம் படிக்க வேண்டுமா? அல்லாஹு அக்பர்.
எவ்வளவு அழகு சௌந்தரியம் மிக்கவர்கள், எவ்வளவு அழகு பெற்றவர்கள்.
அழகை குறித்து சொல்கிற போது அழகு இரண்டு வகைப்படும் என்று சொல்வார்கள். அல் ஹுஸ்னு ஹுஸ்னானி, அல் ஹுஸ்னு நௌஆனி.
அழகு என்பது இரு வகைப்படும்.
ஒரு அழகு அல் ஹுஸ்னுல் மலாஹா, இரண்டாவது அல் ஹுஸ்னு சபாஹா.
சபாஹத் என்றால் வாக்கிஃபுன் ஐந்த ஹத்திஹி, அது ஒரு எல்லையிலே நிப்பாட்டப்படும்,
அது தாண்டி போகாது.
மலாஹத்துடைய அழகு என்றால் வாக்கிஃபுன் கைர வாக்கிஃபின் ஐந்த ஹத்திஹி,
ஒரு எல்லையை தாண்டி அந்த அழகு போகும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகு என்பது சபாஹத்தான அழகு.
யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்தால் பார்த்துக் கொண்டே இருக்கலாம்.
ஆனால் எங்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகு என்பது மலீஹ் அல் ஹுஸ்னி மலீஹ். பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம், அவர்களுடைய அழகு கூடிக்கொண்டே இருக்கும்.
காலைல 9 மணிக்கு பார்க்கிறீங்க, எந்த அழகில் இருந்தார்களோ, நீங்க மதியானம் 2 மணிக்கு பார்க்கிற போது அந்த அழகு கூடி இருக்கும்.
சாயந்தரம் 5 மணிக்கு பார்க்கிற போது இன்னும் கூடி இருக்கும். நைட்டு 10 மணிக்கு பார்க்கிற போது இன்னும் கூடி இருக்கும். அந்த அழகை பார்த்துதான் பார்த்துதான் சஹாபா பெருமக்கள் ஆசித்தார்கள், நேசித்தார்கள், உயிரை அர்ப்பணித்தார்கள்.
அந்த அர்ப்பணம் நமக்கு வேண்டும். அதனாலதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, மிஸ்ர் தேசத்து பெண்கள் யூசுப் நபியினுடைய அழகிலே தங்கள் கரங்களை அறுத்தார்கள். ஆனால் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த பெண்கள் பார்த்திருந்தால் அந்த கத்தியை கொண்டு இதயத்தை அறுத்திருப்பார்கள். அல்லாஹ் அக்பர். அப்பேற்பட்ட அழகு சொந்தம். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், நபி யார் தெரியுமா? மூமின்கள் அவர்களுடைய உயிரை விட மிக மிக மேலானவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லோருக்கும் சொந்தம் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொந்தத்தால் உயர்வு பெற்றவர்கள். உபகாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதிரி இந்த உலகத்துல யாருமே உபகாரம் செய்ததில்லை. அல்லாஹ்விற்கு அடுத்து மிகப்பெரிய உபகாரி, பேருபகாரி அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உம்மத்திற்கு அவ்வளவு பெரிய உபகாரம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த எத்தனையோ உபகாரம் இருக்கிறது. அவர்கள் நமக்காக வேண்டி செய்த உபகாரத்திற்கு நாம் அவர்களுக்கு பிரதி உபகாரமாக எத்தனை உபகாரம் செய்தாலும் அவர்கள் நமக்கு செய்த ஒரு சிறிய உபகாரத்திற்கு ஈடாக ஆகவே முடியாது. அடுத்து ஹுஸ்னி ஹுல்க், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை சொல்லவா வேண்டும்? இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய உன்னதமான நற்குணத்தில் இருக்கிறார்கள். இப்ப இந்த நான்கு ஒரு சேர பெற்றவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே சஹாபாக்கள் பெருமானாரை அறிந்த காரணத்தினால் பெருமானாரின் மீது முஹப்பத் வைத்தார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு விதமாக அன்பு வைத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விதமாக அன்பு வைத்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு விதமாக அன்பு வைத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, தல்ஹா இப்னு ரலியல்லாஹு, ஜுபைர் ரலியல்லாஹு, ஒவ்வொரு சஹாபாக்கள் ஒவ்வொரு விதமாக அன்பு வைத்தார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு கொண்டு போய் எதிரிகள் கைதியாக எடுத்து கொண்டு சென்று தூக்கு மேடையில நிற்பாட்டு சமயத்துல கேட்டாங்களா, நீ நிக்கிற இடத்துல முஹம்மதை மட்டும் நிற்பாட்டுவதற்கு நீ விரும்புவியான்னு கேட்டாங்களா. நீ எந்த இடத்துல நிக்கிற, தூக்கு மேடையில நிக்கிற அந்த இடத்துல ஓ நீ யார நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அந்த முஹம்மது நிற்பதை நீ விரும்புவியா? என்ன கேக்குறாங்கன்னா, நீ முஹம்மதை மட்டும் காட்டி கொடுத்துரு, நீ விடுதலை ஆயிடலாம். ஹுபைப் ரலியல்லாஹு அந்த நேரத்தில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் பெருமானாருடைய வீட்டில் இருக்கிற போது பெருமானாருடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்றார்கள். பிறகு எப்படி பெருமானாரை நான் காட்டிக் கொடுப்பேன்?
பெருமானார் வீட்டில் இருக்கிற போது ஒரு சின்ன எறும்பு கடிப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன். இப்படி இருக்கிற போது பெருமானாரை நான் எப்படி அவர்களை உங்களிடத்தில் காட்டி கொடுப்பேன்? என் உயிர் போனாலும் பரவாயில்லை.
இதுதாங்க உண்மையான நேசம். என் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் நபிக்காக வேண்டிதான் நான் உயிர் விடுகிறேன். உஹது போர்க்களம் முடிந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய தந்தை, கணவர், சகோதரர், பிள்ளை அனைவரும் அந்த போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஹதீஸ்கள்ல வரக்கூடிய செய்தி. போர் முடிஞ்சிட்டு வரக்கூடிய சஹாபாக்கள் சொன்னாங்க, உங்க தந்தை மௌத்தாயிட்டாருப்பா. அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அந்த அம்மா கேட்ட வார்த்தை, எங்க தந்தையை விடுங்க, நபி எப்படி இருக்கிறாங்க? கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கூட்டம் வந்துச்சு, உங்க கணவர் ஷஹீதாயிட்டாங்க. அப்படியா, பரவாயில்ல, எங்க நபி எப்படி இருக்கிறாங்க? கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க பிள்ளை ஷஹீதாக்கப்பட்டாரு. பரவாயில்ல, நபி எப்படி இருக்கிறாங்க?
உங்க சகோதரர் ஷஹீதாக்கப்பட்டார், பரவாயில்லை, எங்க நபி எப்படி இருக்கிறாங்க? தன் தந்தையை விட, பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, உலகத்தில் உண்டான அனைத்து மக்களை விட நான் ஒருவனுக்கு நேசனாக ஆகாதவரை அவர் உண்மை மூமினா ஆக முடியாது என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இந்த ஹதீஸ் இருக்கே, இந்த ஹதீஸை சரியான முறையில புரிந்து கொண்டவர்கள் சஹாபிகள்.
தங்கள் குடும்பத்தினர்களை விட, பெற்றவர்களை விட, தான் பெற்றெடுத்தவர்கள் பிள்ளைகளை விட, எல்லாரையும் விட பெருமானாரின் மீது உயிரை வைத்திருந்தார்கள். இந்த நேசம் இந்த உம்மத்தின் மீது கடமை.
முஹப்பத்துர் ரசூல், இரண்டாவது முஹப்பத்துர் ரசூல். முதல் விஷயம் மாரிஃபத்துர் ரசூல், பெருமானார் யார் என்பதை அறிய வேண்டும். இரண்டாவது முஹப்பத்துர் ரசூல்,
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் நேசம் வைக்க வேண்டும். இனி மூன்றாவது அஸமத்துர் ரசூல். இந்த உம்மத்தின் மீது பெருமானாருக்கு செய்ய வேண்டிய மூன்றாவது கடமை அஸமத்துர் ரசூல்.